ஸ்டீவியா பற்றி எனக்கு எப்படி தெரிஞ்சு, அதை பற்றின ஸ்டோரி என்ன, நான் யார், இப்போ அந்த ஸ்டீவியாவுக்கு நான் ஏன் இவ்வளோ தூரம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றத பற்றி தெரியணும் அப்படின்னு சொன்னால் ஒரு ஸ்மாலாக நம்ம சொல்லித்தான் ஆகணும். 2014 வந்து நான் புதிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, எக்ஸ்போர்ட் பண்ணலான்னு சொல்லி ஒரு ஐடியா இருந்துச்சு. அன்றைய காலகட்டத்தில் வந்து இந்த எக்ஸ்போர்ட் கிளாஸ்லாம் வந்து நிறைய பேர் பிரபலமாக பண்ணிட்டு இருந்தாங்க. நம்மளும் வந்து நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்ற உங்களுடைய கனவுகள் மாதிரி எனக்கும் கனவுகள் இருந்துச்சு. அப்போ அந்த எக்ஸ்போர்ட் கிளாஸ்க்கு வந்து ஒரு 15,000 ரூபா முதலீடு பண்ணி நான் அந்த கிளாஸ்க்கு போயிருந்தேன் நான். அப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கிளாஸ்லாம் ரொம்ப நிறைய நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டோம். நம்ம கற்றுக்கிட்டு வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு இனோவேட்டிவான ப்ராடக்ட் வேணும் அப்படின்ற ஒரு முக்கியமான சவால் அங்கே இருந்துச்சு. அப்போ அந்த இனோவேட்டிவான ப்ராடக்ட் என்ன அப்படின்ற தேடுதல் தான் ஒரு கொஸ்டின் மார்க்கு. அந்த கொஸ்டின் மார்க்கான விடையை தான் இன்றைக்கி நான் அந்த இடத்துல நிற்கிறதுக்கான முக்கிய காரணம். ஸோ அன்றைக்கி நான் வந்து பல மாநிலங்களில் வந்து பயணிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு எல்லா மாநிலங்கள்லேயுமே வந்து ஒரு முக்கியமான ஒரு காட்சியை நான் வந்து பார்க்குறேன். என்னென்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னால், எல்லா ஸ்டேட்லேயும் போயிட்டோம் அப்படின்னா டீ கடையில் போய் நிற்கும் போது வந்து டீ சாப்பிடும்போது வந்து சுகர் கம்மியாக டீ போடுங்க, சுகர் இல்லாமல் டீ போடுங்கன்ற கான்செப்ட் வந்து அப்போ தான் பிரபலமாகிட்டு இருக்குது. அப்போ எனக்குள்ளே ஒரு தோன்றிய ஒரு கேள்வி தான், என்னடா ஒரு இயற்கையாக விளையக்கூடிய ஒரு வெள்ளை சீனி, அந்த வெள்ளை சீனிலேருந்து பெறக்கூடிய ஒரு இனிப்பு, இந்த இனிப்பு மூலமாக வந்து இவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னா, நான் வந்து இயற்கை மேலே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருந்தேன். அந்த நம்பிக்கையை தான் வந்து ஸ்டீவியாவை கண்டுபிடிக்க வச்சுச்சு. அப்போ அப்படியே படிப்படியாக வரும்போது வந்து இதனுடைய ஆராய்ச்சிகளெல்லாம் மேற்கொள்ளும் போது வந்து தமிழகத்தில் வந்து ஸ்டீவியாவுடைய பயன்பாடு மிகப்பெரிய அளவில் எழுச்சி பெறும் அப்படின்ற ஒரு உந்துதல் வந்து, அதாவது என்ன சொல்லுவாங்க பாருங்கள், எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அது மாதிரி வந்து எனக்குள்ளே வந்து தமிழக மக்களுக்கு ஏதோ செய்யணும் அப்படின்ற ஒரு உந்துதல் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதன் அடிப்படையை தான் வந்து இந்த ஸ்டீவியாவை வந்து நான் இந்த அளவுக்கு கொண்டு வந்து இங்கே நிற்கிறதுக்கான ஒரு முக்கிய காரணமாக அமைஞ்சிச்சு. ஸோ நாங்கள் வந்து ஸ்டீவியாவில் வந்து International Stevia Agricultural Research Trustன்னு சொல்லி ஒரு ரெஜிஸ்டர்ட் NGO form பண்ணி இந்த ஸ்டீவியாவுடைய ரிசர்ச், அந்த ஸ்டீவியாவுடைய அக்ரிகல்ச்சர் டெவலப்மெண்ட்டுக்கெலாம் நிறைய ஒர்க் பண்ண போகிறோம் நம்ம. நெக்ஸ்ட் வந்து Steviartupindia, அதாவது ஸ்டீவியா ஸ்டார்ட் அப் இந்தியா அப்படின்னு சொல்லி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கோம் நம்ம. அது இந்தியா முழுவதும் ஸ்டீவியா உற்பத்தியாளர்கள், ஸ்டீவியா தொழில் முனைவர்களை உருவாக்குவது தான் இதோடைய நோக்கம். அதுக்கான முதல் படி தான் வந்து இந்த ஸ்டீவியா சம்மிட்டு வருகிற 2025 ஜனவரி மாதம் 24, 25 தேதிகளில் வந்து நடக்க போகிற ஸ்டீவியா சம்மிட்டில் நீங்கள் கலந்துக்கிட்டு என்னுள் ஒருவனாக இருக்க உங்களிடம் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.